அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நவக்கிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி மதியம் ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி தத்துவத்தின் படி இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கன்னிராசியையும் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சகமனையையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகரமனையையும் பார்க்கிறார் இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷபராசி இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இந்த குரு பகவானுடைய பெயர் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுங்கிறது இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த இந்த செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன தகவல்களை தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ்

ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானும் அஷ்டமாதிபதியுமான அந்த குரு பகவான் இப்போ உங்க லக்ன பாவகத்துக்கு வரப்போறார் கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமாதிபதி குரு பகவான் பலவிதமான தொந்தரவுகளை நீங்க பேஸ் பண்ணிருப்பீங்க அதுலயும் குறிப்பா ஆபாதிபதி குரு விரைமோற்ற ஸ்தானத்துல இருந்ததுனால பண விஷயத்துல கிட்டத்தட்ட ஜீரோங்கிற லெவலுக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு செய்யாத தப்புக்கு வீண் தண்டனை வீண் பழிசோல் சொல்றது செலவுகள் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு சிலருக்கு போயிருக்கும் செலவுகள் விரயங்கள் கண்டினியூவாகி ஒரு ஸ்டேஜ்ல நமக்கு எல்லாம் வருமா திரும்பவும் பழைய பழைய நம்ம மாதிரி வாழ்க்கை நமக்கு திரும்ப கிடைக்குமாங்கிற மாதிரி மைண்ட் செட் கூட ஒரு ஒரு சிலருக்கெல்லாம் சர்க்கிள்லயும் பிரச்சனை வீட்லயும் பிரச்சனை வேலை இடத்துலயும் பிரச்சனை பிசினஸ்லயும் ஒரே பிரச்சனை பிசினஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சரிவு வீழ்ச்சி விரயம் கண்டினியூஸா லாஸ் இப்படியேதான் ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டம் இருந்து இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க அனுபவிக்காத பிரச்சனையே இல்லைன்னு சொல்லலாம் சொல்ல போனா பனிரெண்டு ராசிகள்ல அதிக பிரச்சனைகளை பேஸ் பண்ண முக்கியமான ராசிகள்ல ரிஷப ராசியும் ஒண்ணுங்கிறது தான் உண்மை உங்களுக்கு எந்த பக்கம் தான் பிரச்சனை வரல சொல்லுங்களேன் பணம் தான் வாழ்க்கையில நிறைய பேருக்கு முக்கியமான பிரச்சனையாவே இருந்திருக்கும் இந்த பணத்துனால நீங்க பட்ட அசிங்கம் அவமானம் தலை குனிஞ்சி கூனி குறுகி நின்னீங்க இல்லையா கடங்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளிஞ்ச மாதிரி வாழ்க்கையெல்லாம் ஒரு சிலருக்கு அமைஞ்சிருச்சு கடந்த காலகட்டத்துல என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலுமே பணம் வர்றதே ரொம்ப கம்மி வர பணத்தை கூட கண்ணுல பாக்குறதுக்கு கூட கொடுத்து வைக்கலையே வர பணம் அப்படியே கடன் கட்டவே சரியா போதே அப்படின்னு நிறைய பேருக்கு வருத்தம் அதிகமாவே இருந்திருக்கும் கடன் தொல்லை வியாதி ஒரு பக்கம் குடும்ப உறுப்பினர்களுக்காக மாத்தி மாத்தி மருத்துவ செலவுகள் பண்ற மாதிரி அமைப்பு தொழிலையுமே லாபங்கள் குறைஞ்சி போட்டியாளர்களும் அதிகரிச்சு என்ன வாழ்க்கடா இது நாம எதுக்கு இருக்கணும்னு கூட ஒரு சிலர் யோசிச்சிருப்பீங்க இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் குரு விரயஸ்தானத்துல இருந்ததுதான் பனிரெண்டுல மறைஞ்சிருந்ததுதான் அதுவும் லாபாதிபதி பனிரெண்டுல மறைஞ்சதும் பிரச்சனை அஷ்டமாதிபதியா அந்த குரு இருக்கிறது தான் இன்னுமே பிரச்சனை ஆனா கவலைப்பட வேண்டாம் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க பட்ட அத்தனை கஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னே சொல்லலாம் வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியா உங்க லைஃப்லயே முக்கியமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உண்மையாவே உங்களுக்கு இருக்கும் தான் நிஜம் என்ன காரணம் பாத்தீங்கன்னா பனிரெண்டுல மறைஞ்ச குரு இப்போ உங்க லக்ன பாவகத்துக்கு வர போறார் உங்க ராசியிலேயே வந்து அமர போறார் அதுவும் சுக்கரனுடைய வீட்டுல உங்க ராசியில வந்து அமரும் போது உங்களுக்கு பண பிரச்சனை குறிப்பா தீரும் உங்க லாபாதிபதி இதுவரைக்கும் குரு முறையா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய லாபங்களை இதுவரைக்கும் தடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா தான் முறையா உங்களுக்கு கொடுக்கப் போறார் லக்னத்துல குரு வந்து அமரும் போது கௌரவமான ஒரு தோட்டத்தை கொடுக்கும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் சுகமான வாழ்க்கை அமையும் செல்வ சேர்க்கைங்கிறது நிச்சயமா தேடி வரும் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ற அமைப்பு மற்றவங்க உங்களை ரோல் மாடலா எடுத்துக்கிற அளவுக்கு உங்களோட லைஃப் அவ்வளோ பிரமாதமா இருக்கும் எல்லா விஷயத்துலயுமே நீங்க கரெக்டா நடந்துப்பீங்க அதே மாதிரி குடும்ப வளர்ச்சிங்கிறது மிக பிரமாதமா இருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கும் அதே மாதிரி திருமண பாக்கியம் இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சமுதாயத்துல அங்கீகாரம் கிடைக்கும் அரசு மற்றும் அரசாங்க தொடர்பு கொடுக்கும் அரசியல் தொடர்பு கொடுக்கும் அரசாங்கத்தின் மூலமா அனுகூலங்களை உண்டாக்கும் நிறைய பேருக்கு படிப்பு பாதியில நிக்குதுன்னா கூட இல்லைன்னா உங்க படிப்பு கொஞ்சம் டல்லா இருக்கு சரியா படிக்க முடியல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல படிப்புல என்னால கவனம் செலுத்த முடியலங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஆட்டோமேட்டிக்காவே படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் சமுதாயத்துல நல்ல நிலைக்கு வரணும் அதுக்கு நான் படிக்கணும் நல்ல மார்க் எடுக்கணும் அந்த மாதிரி ஒரு உந்துதல் உங்களுக்குள்ளேயே இந்த காலகட்டத்துல நிச்சயமா பிறக்கும் இன்னும் கூடுதல் விசேஷமான அமைப்பு என்னன்னா உங்க பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் குழந்தை ஸ்தானம் காதல் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் பாவகத்தை குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கறது விசேஷம் அடுத்து ஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்தை தன்னுடைய சமசப்தமா பார்வையா குரு பகவான் பார்க்கறதும் விசேஷம் இன்னொன்னு பாகியஸ்தானமான ஒன்பதாம் பாவகம்

இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கீங்க வீட்டுல எப்படி சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல சரியான நேரம் இது இந்த காலகட்டத்துல வீட்டுல பொறுமையா எடுத்து சொல்லி பாருங்க நிச்சயமா ஒத்துப்பாங்க அதே மாதிரி திருமண யோகம்ங்கிறது பிரமாதமா இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்க கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்யும் காரணத்தினால ஏற்கனவே கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி மீண்டும் இரண்டாம் திருமணம் பண்ணுற அமைப்பு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதே மாதிரி நீண்ட காலமாக திருமணமே ஆகலை எவ்வளவோ இடம் பார்த்தும் எனக்கு என் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கணவனோ மனைவியோ அமையலன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு திருமண பாக்கியம் அடுத்து மீண்டும் குரு பயிற்சி ஆகிறதுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும் பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பை உண்டாகும் கணவனோ மனைவியோ ஆளுக்கு ஒரு பக்கமா இருக்கீங்க வேலை காரணமாவோ இல்ல மனஸ்தாபத்தினாலேயோ பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பை நிச்சயம் கொடுக்கும் அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானமும் இதே ஏழாம் பாவகம்தான் அப்போ நண்பர்களும் ஒன்றிணைய கூடிய அமைப்பு உண்டாகும் ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க நண்பர்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் பாக்கிய தந்தை ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் அப்போ சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் இறை வழிபாட்டுல மனசு ஈடுபடும் நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு புனித யாத்திரைகள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு அதே மாதிரி தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தந்தைக்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் நீங்கும் அதே மாதிரி இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தந்தையோட ஒன்றிணைய கூடிய அமைப்பு சொத்து விருத்தியாக கூடிய அமைப்பு பாக பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகளும் இதுவரைக்கும் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் சரியாகி ப்ராப்பரா தந்தையுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கும் தந்தையால நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் அஷ்டமாதிபதி குரு லக்ன பாவகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு ஆயுள் பலத்தை கொடுக்கும் ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம் லக்ன பாவகம்ங்கிறது நம்மளுடைய பாடி கேரக்டர் சுபாவத்தை குறிக்கக்கூடிய பாவகம் அப்போ ஆயுள் ஸ்தானாதிபதி லக்னத்துல அமரும் போது ஆயுள் பலத்தை கொடுக்கும் உடல்நல தொந்தரவுகள் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் சரியாகும் அதே மாதிரி நீண்ட காலமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல சரியான ஒரு டாக்டர் உங்களுக்கு கிடைச்சி ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த சிகிச்சை மூலமா அந்த உடல்நல தொந்தரவுல இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு உடல்நல தொந்தரவுகள் சரியாக கூடிய அமைப்பு கொடுக்கும் அசையா சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் பிரமாதமா இருக்கும் அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் தொழில் சம்பந்தமான தொழில் சேரவங்க உளவுத்துறை சார்ந்த தொழில் சேரவங்க மந்திரம் ஜபம் இது மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமா இருக்கும் படிப்பும் பிரமாதமா இருக்கும் விமானம் பயணம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களுக்கு இருக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பொற்காலமா இருக்கு முக்கியமான விஷயம் அடுத்தவங்க திருமணம் சார்ந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்துல தலையிடாதீங்க அதனால உங்களுக்கு அவசொல் பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க குறிப்பா அடுத்தவங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயத்துல இந்த சஜஷன் சொல்றதோ ஐடியா கொடுக்கறதோ அடுத்தவங்களுக்கு கூட்டிட்டு போய் திருமணம் பண்ணி வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இன்னொன்னு லாபாதிபதி குரு உங்க லக்ன பாவகத்தில் அமர்வது சகல விதத்திலையும் சிறப்பாக உண்டாக்கக்கூடிய அமைப்பு நல்ல லாபங்கள் பெருகும் இந்த காலகட்டத்துல எந்த தொழில் செஞ்சாலும் சரி நீங்க செய்யும் எந்த தொழிலா இருந்தாலும் பலவிதமான அனுகூலம் நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு எடுத்த காரியத்துல வெற்றி ஏற்றம் முன்னேற்றம் சகல விதத்திலையும் சிறப்பு ஆக மொத்தம் பார்க்கும் போது இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சகல விதத்திலையும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் இருக்கும் நிச்சயமா நம்பி இருக்கலாம் நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பயிற்சியாதான் இருக்குங்கிறது தான் உண்மை இந்த காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா மிக பெரிய அடையலாம் இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம் குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை இளைய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம் அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருகோரை நேரத்துல வியாழக்கிழமை குருஹோரை நேரம் எட்டு டு ஒன்பது குருகோரை வரும் வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகமிருந்தா கீழற்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்